ஒரு ஊரில் இனியன் அப்படிங்கிற பையன் இருந்தான். அவங்க ஊர் ரொம்ப செழிப்பாக இருக்கும். மூணு போகமும் விளையும். அந்த ஊருக்கு ஒரு பெரிய குளத்துலேருந்து தான் தண்ணி எல்லா பக்கமும் போகும். இப்படி இருக்கும்போது அந்த ஊரில் திடீர்னு மழை பெய்யலை. ரெண்டு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷமாக மழையே இல்லை. அப்போது அவங்களால விவசாயமே பண்ண முடியலை. அவங்களோட தண்ணி தேவைக்கு கூட ரொம்ப தூரம் போய் எடுத்துகிட்டு வர வேண்டி இருந்துச்சு. அப்போ இனியன் நினைக்கிறான், ஆஹா நம்ம அப்பா மூணு போகம் விளைச்சல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களே, நம்ம நல்லா இருந்தோமே, இப்போ இப்படி இருக்கிறோமே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டான். ஊர் மக்களும் அதே சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு நாள் இனியன் ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கும் போது ஒரு இடத்துல சின்னதாக ஒரு பள்ளம் தோன்றான். அதில் அவன் ஸ்கூலுக்கு கொண்டு போகிற வாட்டர் பாட்டிலில் இருந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு போகிறான். இதை மாதிரி தொடர்ந்து செய்கிறான். அதை பார்க்குறவங்கெல்லாம்
என்ன தம்பி, நாங்களும் டெய்லி பாக்குறோம், நீ கொஞ்சமா பள்ளம் தோண்டி அதுல தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கிற.
அதுக்கு இனியன் சொல்கிறான், சிறு துளி பெருவெள்ளம் ஐயா, அதனால தான் கொஞ்சமாக ஊற்றிட்டு இருக்கேன் டெய்லி அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அந்த ஊர் மக்கள்லாம் கிண்டல் பண்ணுறாங்க.
அட போப்பா, நீ பாட்டுக்கு ஏதாவது கோமாளித்தனமா பண்ணிக்கிட்டு இருக்காத.
இப்படி ஊர் மக்கள் என்ன கிண்டல் பண்ணாலுமே இனியன் தொடர்ந்து அவன் செய்கிறத செஞ்சுட்டு தான் இருந்தான். அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸு கூட கிண்டல் பண்ணுறாங்க, டேய் ஏன்டா முட்டாள்தனமாக வேலை பார்த்துட்ருக்க அப்படிங்கிறாங்க. இவன் யார் பேச்சையுமே கேட்கல. அப்போ ஒரு நாள் அவனோட ஃப்ரெண்டு கபிலன் அப்படிங்கிறவன்ட்ட சொல்கிறான், டேய் இதை மாதிரி நான் ஒரு நாள் தண்ணி ஊற்றுனா மறுநாள் பார்க்கும்போது கொஞ்சமாக அதில் இருக்குதுடா அப்படின்னு நான் தொடர்ந்து ஊற்றிக்கிட்டே இருக்கேன்டா அப்படின்னு சொல்கிறான். அப்போ தான் கபிலன் நினைக்கிறான், என்னது தண்ணி இருக்குதா, இந்த நான் வந்து பார்க்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறான். அப்புறம் மறுநாள் இனி எனக்கு தெரியாமல் அவன் தண்ணி ஊற்றிட்டு போனதுக்கப்புறம் அந்த பள்ளத்தை பெருசாக்கி விட்டுடுறான். அதனால் மறுநாள் பார்த்தா தண்ணியே இருக்குது, என்னடா தண்ணியே இல்லையே, சரி பரவாயில்ல ஊற்றுவோம் அப்படின்னு நினச்சி டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் தொடர்ந்து இனியன் ஊற்றிக்கிட்டே வந்தான். கபிலன் இதை மாதிரி டெய்லி பள்ளத்தை பெருசாக்கிக்கிட்டே இருக்கான் அப்படிங்கிற விஷயம் இனியனுக்கு கடைசி வரைக்கும் தெரியவே இல்லை. இவன் தொடர்ந்து தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தான். அப்போ ஒரு நாள் காலையிலேயே ஊர் மக்கள் எல்லாம் இனியனோட வீட்டில் வந்து நிற்கிறாங்க. இனியன் அப்பா போய் கேட்குறாரு, என்ன எல்லாரும் இங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு மக்கள் சொல்கிறாங்க,
உன் பையன் இனியனை பார்க்கணும்பா, கூப்பிடு.
இதை கேட்ட இனியனோட அப்பா இனியனை கூப்பிடுறாரு. இனியன் வந்து நிற்கிறான். ஊர் மக்கள் எல்லாம் அவனுக்கு சாக்லேட்ஸு ஸ்வீட்ஸு எல்லாம் கொடுத்து மாலையெல்லாம் போடுறாங்க. அப்போ இனியன் கேட்குறான், ஏன் எல்லாரும் எனக்கு இதெல்லாம் கொடுக்குறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு ஊர் மக்கள் ஒருத்தர் சொல்கிறாரு,
எப்பா இனியா, நாங்களும் எத்தனையோ பேரை வச்சு ஊத்து தேடணும். ஆனா நீ தோண்டின இடத்துல தான்ப்பா பொங்கிட்டு வருதுப்பா தண்ணி. ஊத்து அந்த இடங்கிறது எங்களுக்கு தெரியாம போச்சுப்பா. இவ்வளோ சின்ன வயசுல எவ்வளவு அழகா நீ கண்டுபிடிச்சிருக்க. இப்ப பாரு, நம்ம குளமே நிறைஞ்சிடுச்சுப்பா. மூணு போகம் நம்ம அழகா நம்ம விவசாயம் பார்க்கலாம். அதுக்கு தான்ப்பா உன்னை பாராட்டுறதுக்கு வந்திருக்கோம்.
ஓ அப்படிங்களா ஐயா, ரொம்ப சந்தோஷம் ஐயா, இனிமேல் நம்ம ஊர் மூணு போகமும் விளைச்சல் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இனியன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அப்போ தான் கபிலன் நினைக்கிறான், அடப்பாவி, நான் உட்காந்து ஒவ்வொரு நாளும் பள்ளம் தோண்டுனா நீ நல்ல பேர் வாங்கிட்டு போயிட்ட, உனக்கு கெட்ட பேர் உண்டாக்கணும்னு நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டான்.